அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுக்காக நம்ம இன்னைக்கு செய்கிறோம் ஆமீன் இந்த புனித ரமலான நினைவுகோல இந்த சாட்சியைிறோம் யதார்த்த புத்தகங்களில் அல்லாஹ் நம்ம எல்லாரையும் bénéசி கொண்டான் ஆமீன் ரமலான் நோன்பம் இத்தனை દિવસங்க நம்ம எடுக்கணும் பத்தி அல்ஹம்துலில்லாஹ் நான் வரகபறதா அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு அல்ஹம்துலில்லாஹ் இய அல்ஹம்துலில்லாஹ் யதரக சஜ்தான்றது

அப்போ வாங்க ஒரு பரிசு தரமான ഈ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് മുഹമ്മദു റസൂലുള്ളാഹി 1200 വട്ടം പതിവാക്കിയാൽ ഈ ദുനിയാവിലും അപരിലും വടവറിയ പോലെ ഉപചാര പോലെ മാഇനബഹു തവലിള്ളാഹു തങ്ങളെ പോലെ ആരിഫീങ്ങളെ പോലെ മരണപ്പെടാൻ അള്ളാഹു ഭാഗ്യദരൂ അദുകൊണ്ട് എന്ന അള്ളാഹു തബക്ക് ഭാഗ്യദരട്ടെ അൽ ഹംദുലില്ലാഹി ഇലാഹിൽ അസ്മിൽ ഫിദാസി യഹിയാ വലഹ വഅലാ നാർ ജഹീം നമ്മൾ തുടങ്ങി പഠിക്കുന്നതോളം അള്ളാഹു സബ്ഹാനഹു വ തആല പ്രത്യേകിച്ച് இன்னொரு சர்க்கதத மதம் अमल ஆ ஆகாதமாய் மனசி கருதுன அல்லாஹ்வே என்னர்க்கம் ஒரு ஜெஞ்சாமதி பதசவனே இல்லாதே ரசூலுல் சொர்தோஸீனா அல்லாஹ்வே இந்த சொர்க்கத்தில் கடக்கற ஒரு யோக்கியத எனக்கில்லை அல்லாஹ் அந்த சொர்க்கத்துல உள்ள யோக்கியத எனக்கில்லை அல்லாஹ் வரா ஹுவ அலா நஹரில் ஜபீமீ பதசவனே நின்ட நரகத்தினுடைய தீ தாஹாருள்ள குற்றமும் எனக்கில்லை அல்லாஹ் பதசவனே நின்ட நரகத்தினுடைய மாத் தீதான கேள்வி பட்டுற ஒரு சொத்தும் இல்லை ஒரு சொத்தும் இல்லை நீ எல்லாம் பொறுத்துக்கொள்ளலாமா நீ எல்லாம் வித்துவின் செய்யலாமா ஒரு பொண்ணுதான் இதுக்கு பொறுத்துக்கொள்ளலாம் என்ற தவறு செய்திகளை அனுப்புவது அனைத்தும் பண்புகளை அவ்வாறு தான் அவ்வாறு தான் இது அர்த்தமான செயல் என்று அவர்கள் கூறினர் இமாமே சுகர் ரமலான் அல்லாஹ்வே எனது தேவோ எனது தரடை அல்லாஹ் இ ரமலான் விக்கி நம் எல்லாவுங்க வாழ்க்களோ செயலைங்களங்களை வலி செருந்து கொண்டன தோரானே இமாம பள்ளிக்கு இமாம பள்ளியுடைய பிரியப்பட்டவர்கோ நியயப்பட்ட இமாமடகம் அல்லாஹ்வே ஆயிரோகி சுகங்க நல்கறே ரஹ்மானே எங்கள் இதயிலே உரிமையுள்ள ஆநடவ்துகனே அல்லாஹ் ஒத்திருமாலுகனே அல்லாஹ் இன் தம் இஸ்ஸத்து வ லஅஜிதுன தரீகுல் குல்ல ஹரீகீதியாய மஹல்லா பிமா தர்

അങ്ങോട്ട് എല്ലെന്ന് ഓർമ്മപ്പെടുത്തുന്നു